தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மற்றும் கூட்டுறவுத்துறை சார்பில் 63 கோடியே 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உணவுப் பொருள் சோதனை கூடம், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் உள்ளிட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் MK Stalin காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்.
உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டம் கருமத்தம்பட்டியில் ரூபாய் 4 கோடியே 66 லட்சம் மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு உணவுப் பொருள் சோதனை கூடத்தினை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பொது விநியோக திட்டத்திற்கான கிடங்கு கொள்ளளவினை மேம்படுத்தும் விதமாக ரூபாய் 17 கோடியே 4,40,000 மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள 9,000 மெட்ரிக் டன் கொள்ளளவிலான 4 புதிய வர்த்தக கிடங்குகளையும் விவசாயிகளின் நலனுக்காக 8 மாவட்டங்களில் 36 கோடியே 25 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 58 எண்ணிக்கையிலான நேரடி நெல்
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் 4 கோடியே 66 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள கருணாநிதி நூற்றாண்டு உணவுப் பொருள் சோதனை கூடம், 17 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள 4 சேமிப்பு கிடங்கு வளாகங்கள், 36 கோடியே 25 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 58 நேரடி நெல் கொள்முதல் நிலைய கட்டடங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி மூலம் திறந்து வைத்தார். மேலும் கூட்டுறவுத்துறை சார்பில் 15 கோடியே 22 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் 110 பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார்.
சார்பில் ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் சென்னை சாலிகிராமத்தில் 29,100.
தொடர்ந்து சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் உதவி வன பாதுகாவலர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட 9 பேருக்கும், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட 48 பேரில் 5 பேருக்கும் பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள சிறு நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினை கொண்டு செல்லும் நோக்கத்துடன் தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டி கிராமத்தில் 30 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே ஆனைக்கவுண்டன்பட்டி மற்றும் கருப்பூர் கிராமத்தில் 29 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காக்களையும் ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
அதன்படி முதலாவதாக விழுப்புரம் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவும் மற்றும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.